இந்த பொண்ணுக்கு நடந்த விஷயம் இந்த உலகத்துல வேற யாருக்குமே நடந்திருக்காது. அதுக்கு முன்னாடி உங்க நேம்லேயே ஸ்டோரி போடணும்னா உங்க நேம் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கவிஷா அப்படிங்கிற பொண்ணு ஆன்லைன்ல ப்ளூடூத் ஸ்பீக்கர் ஒன்று ஆர்டர் பண்றா. 1 வீக்ல அந்த ஸ்பீக்கர் வந்துட்டு அது வந்ததும் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி ஜாலியா பாட்டு கேட்டுட்டு உட்காந்துருக்கா. அப்படி பாட்டு கேட்டு உட்காந்துருக்கும் போது ப்ளூடூத் டிஸ்கனெக்ட் ஆகிட்டு என்னாச்சுன்னு கவிஷா மறுபடியும் கனெக்ட் பண்றா. அப்படி பண்ணா பாட்டு ஓடல, யாரோ அழுகிற மாதிரி சவுண்டு கேக்குது. கவிஷா பயந்து போய் ஸ்பீக்கரை ஆஃப் பண்ணிட்டா. சரி மறுபடியும் ஆன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீக்கரை ஆன் பண்றா. அந்த வாய்ஸ் கேட்கல. அப்பாடி கேட்கலன்னு கபிஷா நிம்மதியா இருக்கும்போது அந்த ஸ்பீக்கர்ல அவளோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு அலற சவுண்ட் கேக்குது. என்னடா இதுன்னு ஸ்பீக்கரை தள்ளி விட்டு உடைச்சிட்டா. அப்ப அவளுக்கு ஒரு கால் வருது, அதை அட்டன் பண்றா. அப்படி பண்ண கபிஷாக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே காணாம போயிட்டாங்க.